மண்டூர் கணேசபுரம் கண்ணகி விளையாட்டுக் கழகமானது மண்டூர் கணேசபுரம் மண்ணில் புகழ்பெற்ற விளையாட்டுக் கழகமாக விளங்கி வருகின்றது.
Sports Media வின் செய்திகள்.
விளையாட்டுத்துறையை முழுமையாக நேசித்து அதனை திறம்பட கொண்டு நடத்தும் ஒரு கழகமாக இந்த கழகம் இயங்கி வருகின்றது. அது மட்டுமல்லாது மட்டு நகரில் கிரிக்கெட், உதைப்பந்து போன்ற பல விளையாட்டுகளில் பெயர் போன கழகமாக காணப்படும் அதே வேளை இலங்கையில் பல சாதனைகளை புரிந்த வீரர்கள் பலர் தொழில் நிமித்தம் கட்டார், டோகா நாடுகளில் சென்று வசிக்கின்றனர். எனவே கணேசபுரம் கண்ணகி விளையாட்டுக் கழகம் ஆனது ஒன்பது ஆண்டு நிறைவை கொண்டாடும் விதமாக டோஹா கத்தாரில் இருக்கும் விளையாட்டு வீரர்கள் ஒன்றிணைந்து டோஹா கத்தாரில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி உதைப்பந்தாட்ட தொடர் ஒன்றை நடாத்துவதற்கு திட்டமிட்டுள்ளனர். தொடருக்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. அது மட்டுமல்லாது கழகத்தினுடைய முன்னேற்றத்திற்காகவும் நினைவுகளை மீட்டி பார்க்கும் முகமாகவும் இத்தொடர் வெகு விமர்சையாக நடத்தப்பட திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த மாபெரும் உதைப்பந்தாட்ட தொடரானது கத்தார் டோகாவில் வர்வா சிட்டி எனும் இடத்தில் நடைபெறவுள்ளமையும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக காணப்படுகின்றது. இந்த தொடரின் ஏற்பாட்டாளர்களால் விளையாட்டில் பங்கு பெற்றும் மற்றும் விளையாட்டில் வெற்றி பெறும் வீரர்களுக்கான வெகுமதிமிக்க பரிசுகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே முதலாம் இடத்தினை பெறும் அணிக்கு அழகிய வெற்றி கிண்ணம் மற்றும் பதக்கங்கள் வழங்கப்படும். இரண்டாம் இடத்தினை பெறும் அணிக்கு அழகிய வெற்றி கிண்ணம் மற்றும் பதக்கங்கள் வழங்கப்படும். மூன்றாம் நான்காம் இடங்களை வகிக்கும் அணிகளுக்கு வெற்றி கிண்ணம் வழங்கப்படும். சிறந்த விளையாட்டு வீரன் மற்றும் சிறந்த பந்து காப்பாளருக்கான கிண்ணங்களும் வழங்கி வைக்கப்படவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த மாபெரும் தொடரிற்கான பதிவுகள் தற்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் அந்த வேளையில் போட்டிகளுக்கான விதிமுறைகளும் அறிவிக்கப்பட்டுள்ளன. அணிக்கு ஏழு வீரர்கள் மாத்திரம் விளையாட முடியும் எனவும் மூன்று மேலதிக வீரர்களை மாற்றி பயன்படுத்த முடியும். அடுத்ததாக போட்டியில் கலந்து கொள்ளும் அணிகள் சீருடையுடன் கலந்து கொள்வது வரவேற்கத்தக்கது. ஒரு விளையாட்டுக் கழகத்திலிருந்து ஒரு அணி மாத்திரம் கலந்து கொள்ள முடியும். நடுவரின் முடிவுகள் அனைத்தும் இறுதி முடிவுகளாக அமையும். ஒரு அணியில் விளையாடிய வீரர்கள் மற்ற அணியில் விளையாடுவது முற்றிலுமாக தடை செய்யப்பட்டுள்ளது. நுழைவு கட்டணம் நூற்று ஐம்பது கியூ ஆர் ஆக அறிவிக்கப்பட்டுள்ளது. போட்டிகள் அனைத்தும் வெள்ளிக்கிழமை காலை எட்டு முப்பது மணிக்கு ஆரம்பமாகும். அத்துடன் மதிய உணவும் வழங்கி வைக்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக காணப்படுகிறது. போட்டிகள் அனைத்தும் விலகல் முறையில் இடம்பெறும் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாக காணப்படுகின்றது. இந்த தொடருக்கான இந்த செய்தியானது டோஹா கத்தாரில் வசிக்கும் ஜதீஷ்குமாரால் எமக்கு பகிரப்பட்டிருக்கின்றது.
போன்று விளையாட்டு செய்திகளை நீங்களும் உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எமது ஸ்போர்ட்ஸ் மீடியாவினூடாக இணைந்து கொள்ளுங்கள். இது உங்கள் Sports Media.